Paavalan வியூவுக்கு வரவேற்கிறோம். இலங்கையின் அற்புதமான உலக சாதனைகளை இன்று காண்போம். இந்த சிறிய தீவு நாடு பல பெரிய சாதனைகளை படைத்துள்ளது. 1960ஆம் ஆண்டு சிரிமாவோ பண்டாரநாயக்கா உலகின் முதல் பெண் பிரதமராக பதவியேற்றார். இது உலக அரசியலில் ஒரு புதிய வரலாற்றை உருவாக்கியது. மின்னேரியா தேசிய பூங்காவில் ஆண்டுதோறும் 300க்கும் மேற்பட்ட யானைகள் கூடுகின்றன. இது தி கதரிங் என்று அழைக்கப்படும் இந்த யானை கூட்டம் ஆசியாவிலேயே மிகப்பெரியது. அனுராதபுரத்தில் உள்ள ஜெயஸ்ரீ மகா போதி மரம் கி. மு. 28 8 நடப்பட்டது. உலகின் மிகப் பழமையான மனிதர்களால் நடப்பட்ட மரம் இதுவாகும். 2006ஆம் ஆண்டு மகேல ஜெயவர்தனே தென்னாப்பிரிக்காவுக்கு எதிராக 374 ரன்கள் எடுத்தார். இது அப்போது உலக சாதனையாக இருந்தது. இலங்கையின் மத்திய மலைநாடு பகுதி உலகில் மிக அதிக அளவு மின்னல் விழும் பகுதியாகும். 21,782 ஏக்கர் பரப்பளவு கொண்ட மேங்குரோவ் காடுகளை முழுமையாக பாதுகாத்த முதல் நாடு இலங்கையாகும். சிலோன் தேயிலை உலகின் தூய்மையான தேயிலையாக பெயர் பெற்றுள்ளது. இலங்கை உலகின் நான்காவது பெரிய தேயிலை ஏற்றுமதி நாடாகும். சிறிய நாடாக இருந்தாலும் பெரிய சாதனைகளை படைத்துள்ளது என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மேலும் பல அற்புதமான உண்மைகளை அறிய Paavalan வியூவுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள்.